உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
தலைவராக தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்திற்கான மாவட்ட தலைவர் தேர்தல் முடிவு பெற்றுள்ள நிலையில் ஒருமித்த கருத்து அடிப்படையில் திரு சகோதரர் ஏ. ஜெய் சதீஷ் அவர்களை நமது மாநில
பேர் வராத ஒரு நபரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவர் என்ன சொன்னார்? அவர் ப்ளீஸ். அவர் என்ன சொன்னார்னா எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுன்னாரு. எல்லாருக்கும் ஒரு விலை உண்டுனாரு. அவர் சொன்னது சரியா போச்சு. பட்டியல பேர் வராத ஒரு நபர் அறிவிச்சிருக்கீங்க. அவர் எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுனாரு. இந்த விலை சரியா போச்சு.
அனைவரும் உட்காருங்க, அண்ணே உட்காருங்க, அண்ணே உட்காருங்க, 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 எல்லாம் உட்காருங்க, அண்ணே எல்லாம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. மத்திய அமைச்சர் வந்திருக்காரு, நீங்க வந்து இப்படி நடந்துங்களா? உட்காருங்க, உட்காருங்க. உங்களுடைய கருத்து அப்புறம் சொல்லலாம். உங்களுடைய கருத்து எதா இருந்தாலும் அப்புறம் சொல்ல நேரடியாக கேட்பாரு மந்திரி. என்ன நீங்க வாங்க. மாநில தலைமை அறிவிச்சு பாராட்டு விழா முடிஞ்சபடி பேசிக்கலாம், நாளைக்கு பேசிக்கலாம். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க அப்படியே. அடுத்தபடியாக நமது
அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. இதுல நேற்றைக்கு போய் திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அங்கு ஒரு டிராமாவை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த டிராமாவெல்லாம் செல்லாது. ஏன்னா 2017 இருந்து இதற்கான வேலைகள் நடந்திருக்கிறது. 2021 அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கூட பல்வேறு கம்யூனிகேஷன்ஸ் நடந்தது. எந்த ஒரு கம்யூனிகேஷன்ல கூட அவங்க திமுக அரசாங்கம் டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் என்று ஒரு இடத்திலையும் சொல்லவில்லை. எல்லா இடத்துலையும் சொல்லிவிட்டு அதன் பிறகு ஏலத்துல ஒரு தனியார் நிறுவனம் எடுத்து முன் வந்த பிறகு அவர்கள் அந்த மக்கள் எதிர்ப்பை தெரிவித்த பிறகு திமுக வந்து வேண்டுமென்றே அதை வந்து அரசியல் நோக்கத்திற்காக இன்றைக்கு அவர்கள் தாங்களால தான் டங்ஸ்டன் சுரங்கம் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு போலியான பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தவறான ஒரு தகவலை முதலமைச்சர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது முழு முழு காரணம் எங்களுடைய மத்திய அரசாங்கமும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கான கிடைத்த வெற்றியாக தான்.
சார், இப்ப ஏழாவது முறையா ஆட்சி அமைப்பு திமுக ஸ்டாலின்.
வக்ஃபு திருத்த சட்டம் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வக்ஃப் போர்டுல திருத்தம் வேண்டும் என்பது பல காலங்களாக பல மக்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக பாராளுமன்றத்தில் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி, 2 ராஜ்யசபானுடைய உறுப்பினர்கள், அதே மாதிரி லோக்சபாவுடைய உறுப்பினர்கள், அனைத்து கட்சியினுடைய உறுப்பினர்களும் கொண்ட ஒரு குழுவானது ஏற்படுத்தப்பட்டு அந்த குழுவினுடைய அறிக்கையானது அவங்க இன்றைக்கு கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய அறிக்கை
சார் ஏழாவது முறையா சார், ஏழாவது முறையா
ஒரு நிமிஷத்துக்கு முடிச்சு வந்துடுறேன். பாரதிய ஜனதா கட்சி கடந்த 10 ஆண்டுகள்ல நாம இந்த நாட்டுக்கு என்னென்ன சொன்னோமோ, இந்த நாட்டுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் ஒண்ணு, காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 நாங்கள் எடுப்போம் என்று பொதுமக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அதே போல எங்களுடைய அந்த கட்சியினுடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் இதற்காகவே ஜம்மு காஷ்மீர்ல அவர் சிறைப்படுத்தப்பட்டு அவர் அங்கு தன்னுடைய இன்னுயிரை ஈத்தார்கள். அவருடைய தியாகம், இந்த தியாகத்தை எங்களுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் திரு அமித்ஷாஜி அவர்களும் நிறைவேற்றி ஆர்டிகல் 370 தூக்கி எறிந்திருக்கிறோம். அதே போல அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியினுடைய பிரதான கோரிக்கை கொள்கையாக இருந்தது. அதே போலதான் அயோத்தியில சுமூகமாக ராமர் கோயில் கட்டி ராமர் கோயில், அதே போல யூனிஃபார்ம் சிவில் கோட் என்பது எங்கள் கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான கொள்கையாக இருந்தது. அனைத்து மக்களும் அனைத்து சகோதரிகளும் அனைவருக்கும் ஒரு சமமான சட்டம் வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய, அதுதான் இன்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற உத்தரகாண்ட்ல அரசாங்கத்துல எங்களுடைய இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது வரவே வந்திருக்கிறது. அதற்காக என்னுடைய முழுமையான வரவேற்பையும் என்னுடைய வாழ்த்துக்களையும்
சார்,
எல்லா மாநிலங்களிலும் ஒவ்வொரு மாநிலங்களாக வந்து கொண்டிருக்கும்.
சார் இப்ப ஸ்டாலின் சொல்லியிருக்காரு ஏழாவது முறையா திமுக ஆட்சி அமையணும்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க
அது பகல் கனவா தானே முடியும் திமுக. அதாவது போன வாட்டியே நீங்க பாத்தீங்கன்னா சொன்ன சொற்ப வாக்குகள்ல தான் ஜெயித்தார்கள். அவர்கள் வந்து இந்த வந்து மக்கள் தலையில எலக்ட்ரிசிட்டி பில், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், சொத்து வரி, அதுனா நிலத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு போறதுக்கு வரி, இப்படி மக்கள் மேல வரி மேல வரி, வரி மேல வரி போட்டு மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள். இது வந்து மக்களை வந்து ஒரு மக்களுடைய வருமானத்தை சுரண்டக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்கள் சரியான நேரத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் வருகிற 2026 தேர்தலில் திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும்.
சார்?
ஆரம்ப காலத்திலிருந்தே சிபிஐ விசாரணை பாஜக
அப்போ வந்து
தொடர்ந்து நீங்க சொன்னீங்க, இந்த வேங்கை வயல் விஷயத்தை வெளியில கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி தான். இது வந்து மக்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு நீதியை, சரியான நீதியை கொடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். அப்பயே நாங்கள் சொன்னோம், இந்த வழக்கை உடனடியாக சிபிஐ இடத்துல கொடுங்கள், சிபிஐ விசாரித்தால்தான் இந்த வழக்கினுடைய அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்கும், அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நாம் தொடர்ந்து இந்த வழக்கை இப்பொழுதும் கூட உடனடியாக அவர்கள் சிபிஐ வழக்கில் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தொடர் கோரிக்கையாக இருந்தது.
சார், இப்ப வந்து சார், இப்ப வந்து பெரியாரை பத்தி அவதூறு வந்து சீமான் பரப்பிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு, பெரியார் மண்ணுன்றதை விட பெரியாரே ஒரு மண்ணுன்னு சொல்லி ஒரு அவதூறு வந்து பரப்பிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையா ஏற்பட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த பெரியார் பொறுத்தளவுக்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. அது வந்து மக்கள் யாராரு என்ன கருத்து சொல்றாங்களோ அவங்க கருத்துக்கு நான் அவங்க கருத்துக்குன்னு சொல்லிட்டேன்.
உங்களோட கருத்து. இல்ல, உங்களோட கருத்து. தமிழக அரசு தொடர்
ஆனா தமிழ்நாட்டு அரசுக்கு கவர்னர் மேல ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. கவர்னர் எதை சொன்னாலும் அதை நாங்கள் கேட்க மாட்டோம் என்ற அந்த ஒரு மனநிலையில தான் திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் தொடர்ந்து கவர்னர் மேல ஒரு தனிப்பட்ட தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தமிழகத்தினுடைய முதல் குடிமகனாக இருக்கின்ற கவர்னர் மேல தமிழ்நாடு அரசாங்கமும் அது திமுக அமைச்சர்களும் தொடர்ந்து ஒரு நாள் தொடர்ந்து அவர்கள் ஒரு வன்மத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு இது நல்லதல்ல. கவர்னர் பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்த விரும்புகிறார். அவர் அரசாங்கத்திற்கு நல்ல அறிவுரைகளை சொல்ல விரும்புகிறார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் கேட்பது மனநிலையில் இல்லாமல் இருந்து கொண்டு அவர் மேல அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், நாளைக்கு பிஜேபி தலைவர் அறிவிக்கப்படுறாங்கல்ல சார், மாநில தலைவர்.
நன்றி அண்ணா. நன்றி